முத்தைய அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதை. அவன் ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டவன். அதனால் ஊர்க்காரங்கெல்லாம் அவங்ககிட்ட நல்லா வேலை வாங்கிட்டு அதுக்கேற்ற கூலியை கொடுக்க மாட்டாங்க. அவனும் வாயை திறந்து அதிக கூலி கொடு அப்படின்னு கேட்கவும் மாட்டான். முத்தையனுக்கு என்னதான் பணம் காசுன்னு இல்லாமல் போனாலும் அழகு இருந்துச்சு. அதனால் அந்த ஊரில் இருக்கிற கந்தப்பனோட மகளான மரகதம் அவனை விரும்பினான். ஒரு நாள் மரகதம் முத்தையனை சந்திச்சு, இங்கே பாரு, நான் உன்னை கண்ணாலங்கட்டிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட முத்தைய வெக்கப்பட்டுட்டு, என்ன எனக்கு கண்ணாலமா? என்ன நீ கண்ணாலங்கட்டிக்க போறியா? வேடிக்கையா இருக்குதே அப்படின்னு சொன்னான். மரகதமோ, இங்கே பாரு, வேடிக்கையும் இல்லை ஒன்றும் இல்லை, உண்மைதான், உன்னைத்தான் நான் கண்ணாலங்கட்டிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான். முத்தையனும் சரி, இதை பற்றி நாலு பேர்கிட்ட கேட்டு யோசனை பண்ணி சொல்லுறேன்னு சொன்னான். மரகதமோ, ஆ உன் இஷ்டப்படி கேட்க வேண்டியவங்க கிட்டெல்லாம் நீ கேளு, ஆனால் பதில் மட்டும் என்ன கண்ணாலம் கட்டிக்கிறதா தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு முத்தையனும் அதை பற்றி கொஞ்சம் பேர்கிட்ட யோசனை கேட்டா. அவங்கெல்லாம், ஐயோ மரகதமா மகா வாயாடி, முரட்டு சுபாவம் கொண்டவோ, புடிவாதக்காரி, அவ அவளோட அம்மா அப்பாவுக்கே அடங்குறதில்ல, நீ அவளை கண்ணாலம் கட்டிட்டீனா உன் பாடு திண்டாட்டந்த, நீயோ எதுக்கும் கூச்சப்படுறவ, எதுவும் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிப்ப அப்படின்னு சொன்னாங்க. அதனால் முத்தைய மரகதத்தை கண்ணாலம் கட்டிக்கிறத பற்றி அதுக்கு மேலே யோசிக்கவே இல்லை. ஆனால் ஒரு நாள் மரகதத்தோட அப்பா கந்தப்ப முத்தையனை பார்த்து, இவ்வாறு முத்தையா, என்ற மவ உன்னை தவிர வேற யாரையுமே கண்ணாலம் கட்டிக்க மாட்டாளா, நீ ஏன் உதவாக்கற, நாலு காசு சேர்க்க தெரியாதவ, அவ உன்னை கண்ணாலம் கட்டிட்டா நீ அவ கேட்கறதையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, நீ இந்த ஊரை விட்டே போயிடு, அப்போ அவ உன்னை மறந்துடுவா, நானும் அவளுக்கு வேற ஒரு நல்ல வரனா பார்த்து கண்ணாலம் கட்டி வச்சிருவேன் அப்படின்னு சொன்னான். முத்தையனும் அவன் சொன்னாப்புலேயே நடக்கிறதா சொல்லி ஊரை விட்டு வெளியே போயிட்டான். அவன் ஒரு காட்டு வழியே போகையில் ஒரு மரத்தடியில் ஒரு யோகியை பார்த்தான். அவன் அவரை வணங்கி தன்னை பற்றி சொன்னான். அந்த யோகியும், சரி சரி, நீ என்ற கூடவே இருந்து எனக்கு பணிவிடைகள்லாம் செய்யி அப்படின்னு சொன்னார். சரின்னு போட்டு அவனும் அப்படியே செஞ்சான். முத்தைய எதுக்குமே வெக்கப்படுறவ அப்படிங்கிறத யோகி கண்டுபிடிச்சிட்டாரு. அவனை தான் கூடவே வச்சுட்டு தன்னோட வேலைகளை எல்லாம் செய்ய வச்சாரு. முத்தையனும் அவர் சொன்ன வேலைகளை எல்லாம் செஞ்சான். ரெண்டு வாரம் ஆனதும் அந்த யோகி, இங்கே வாரு முத்தையா, நான் காசிக்கு போக போகிறேன், நீ ஒன்னொரு யோகிகிட்ட போய் பணிவிடையெல்லாம் செய்யி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
முத்தையனும் அப்படியே செய்யறதா சொன்னான். யோகி அப்போ, இங்கே பாருப்பா, நீ இப்படி கூச்சப்பட்டீன்னா எல்லாரும் உங்ககிட்ட வேலை வாங்கிட்டு ஏமாத்துவாங்க. நான் உனக்கு சில அரிய சக்திகளை எல்லாம் கொடுக்குறேன், நீ அதை உனக்காக உபயோகப்படுத்திக்காம மற்றவங்களுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த சக்திகளை அவனுக்கு கொடுத்துட்டு போனார். முத்தைய தன்னோட பழைய ஊருக்கு திரும்பலான்ட்டு கிளம்புனான். வழியில் ஒரு ஊரில் ஒருத்தங்கிட்ட தனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்க சொல்லி கேட்டான். அவனும், ஆ வேலை கொடுக்குற, என் வீட்டோட பின்னாடி இருக்கிற குட்டை நீரை இறச்சி வத்தடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா. ஓ, ஒரே நொடியில் செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி முத்தையன் வீட்டுக்கு பின்னாடி போய் அந்த குட்டை நீரை தன்னோட கையில் எடுத்து தன்னோட வாயில் விட்டுட்டான். மறு நிமிஷம் குட்டை நீர் வத்தி போய் நிலமே தெரிஞ்சுது. இதையை பார்த்து அந்த வீட்டுக்காரர் ஆச்சரியப்பட்டு போனான். இதோ நம்ம வீட்டு செம்பு வளையல் கிடச்சி போச்சு, நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவ, உன்னை நான் வேலைக்கு வச்சுக்க முடியாது, நீ இந்த வேலையை செஞ்சதே போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டான். அதுக்கப்புறமா முத்தைய காசிலிங்கங்கிற பணக்காரங்கிட்ட போய் வேலை கேட்டான். அவன் மகா கஞ்சன். அவன் முத்தையனை கொண்டு தன்னோட வீட்டு வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டான். முத்தைய எந்த வேலையும் நொடியில் முடிக்கிறத பார்த்துட்டு காசிலிங்கம் ஆச்சரியப்பட்டான். அவன் முத்தையனை அந்த ஊர்க்காரருக்கும் வேலை செய்ய சொல்லி அதுக்கான பணத்தை தானே வாங்கிட்டான். முத்தையனுக்கு அறவயிறு சாப்பாடு தான் கூலியா போட்டான். முத்தையன் தனக்கு சம்பளமும் நல்ல துணிமணிகளும் கொடுக்கணும் அப்படின்னு காசிலிங்கத்துக்கிட்ட கேட்டான். காசிலிங்கம் இதோ அதோன்னு சால்ஜாப்பு சொல்லி தட்டி கழிச்சுட்டே வந்தான். முத்தைய வேலையை விட்டுட்டு தன்னோட ஊருக்கே கிளம்பி போனான். முத்தைய கந்தப்பங்கிட்ட தான் அரிய சக்திகளை பெற்றிருப்பதை பற்றி சொன்னான். அவனும், பேஷ் பேஷ், நீ தாராளமாக என்னோட மவளை இப்போ கல்யாணம் கட்டிக்கலாம். ஏன்னா அவள் எதை கேட்டாலும் கொடுக்குற சக்தி உங்ககிட்ட இருக்கே, நீ அதை அவளுக்காக உபயோகி, நீ வேற யாருக்கிட்டவும் வேலையும் செய்ய வேண்டான்னு சொன்னான். முத்தையனுக்கும் மரகதத்துக்கும் கண்ணால் நடந்துச்சு. முத்தைய மரகதத்துக்கிட்ட, இங்கே பாரு மரகதம், நீ என்கிட்ட எதை வேணும்னாலும் கேளு, ஒரு நொடியில் கொண்டு வந்து கொடுத்துடுறேன்னு சொன்னான். மரகதமோ, நீங்கள் என்னோட புருஷன், உங்களோட சொல் தான் எனக்கு வேத வாக்கு, உங்கள் இஷ்டம்தான் என்னோட இஷ்டமுன்னு ரொம்ப பணிவாக சொன்னான். இதைய கேட்ட முத்தைய ஆச்சரியப்பட்டு போனான். மரகதமா இப்படி பணிஞ்சு போறா அப்படின்னா தான் இனி தலை நிமிர்ந்து நடக்கலான்னு அவன் நினச்சான். அப்போ தனக்கு யோகி கொடுத்த சக்தி தன்னோட உயர்வுக்கு பயன்படாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். உழைச்சி வேலை செஞ்சா பணம் சம்பாதிக்கலான்னு புரிஞ்சுக்கிட்டான். அன்னைக்கே கூச்சம் அவனை விட்டு விலகி போச்சு. அவன் நல்ல விதமாக சம்பாதிச்சு பணக்காரனானான். உழைச்சி அதுக்கு கிடைக்கிற பணமே மேலுங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா அரிய சக்தியை அவன் பயன்படுத்தவே இல்லை.